அம்மா வாழ்மதியில அம்பிக தாய வந்தனக்கு அருள் புரி.
அம்பிகையே அருள் புரிவாய் ஈஸ்வரியே
இடமிருக்கும் ஈஸ்வரி அம்மா எனக்கு அருள வருவாயம்மோ.
வருவாயம்மோ.
என் நெஞ்சு மூட்டி நான் உணர்ந்து நினைவு தடுமாறும் வேலை என்னை நாவே வந்து தடுமாறா.
நான் உணர்ந்து வேலையிலே தடுமாறாம
ஏன் நற்கரலும் மங்கிடா என் நெஞ்சதும் உணர்ந்திடா.
மங்கிடாம திடாம
அம்மா நினைவு தர வேணும் அம்மோ.
வேணுமம்மோ
என் நெஞ்சிலையும் நாவலையும் ஏ உச்சி கண்ணில் பிறந்தவ ஏ உச்சினே மகா எனக்கு உடனிருந்து அருள் ஒரே.
நவுலையும் நவளாய் மகாளி அருள் புரிவாய் மனமிறங்கி
எனக்கு நீ மனமிறங்கி ஏன் இசைக்கருள வருவாயம்மா.
வருவாயம்மோ.
ஏன் இந்த எழுத்த ஒரு எழுத்தா சத்தி அடியாளுக்கு அருள் ஒரே.
ஓரெழுத்தா அருள் புரிவாய்.
அவ எட்டெழுத்த ஓர ஓரெழு எனக்கு அருள
ஓரெழுத்தா ஓரெழுத்தா வருவாயம்மோ. ஓரெழுத்தா ஓரெழுத்தா
எனக்கு அருள. ஏ கண் கொடுத்த காளியம்மா கதைக்கருள வேணும்.
அம்மா வேணுமம்மோ
ஏ பேரு பெற்ற பேச்சியம்மா அம்மா பேராண்ட ஈஸ்வரி ஏ கட்ட பேச்சி நெட்ட பே ஏ காட்டுவன பேச்சியம்மா என் கதைக்கருள வேணும்.
அம்மா ஈஸ்வரியா பேச்சி பேச்சி அம்மா வருவாயமோ
ஏ மூன்று முகம் கொண்டவ ஏ முப்புறத்தை ஆண்டவ ஏ சக்தி கொண்ட முப்பூடா எனக்கு முன்னால் நின்று அருள் புரி.
டவளே ஆண்டவளா கூடாதே அருள் புரிவாய் தாலே
ஏ உச்சி கண்ணில் பிறந்த ஏ உச்சினே மகா எனக்கு உடனிருந்து அருள் புரி.
மகாளி அருள் புரிவாய் வாயமோ
ஏ சந்தேன மாரியம்மா எனக்கு சந்தோஷமா அருள் புரி. தாய மூன்று முகம் கொண்டவளா ஏ முப்புறத்த ஆண்டவளா ஏ முக்கனிய முப்பூடாதே எனக்கு முன்னால் நின்று அருள் புரிவா.
புரிவாய் கொண்டவளா ஆண்டவதா முப்பிடாதி அருள் புரிவாய் அம்மா
ஏ தாயான முத்தாரம் எனக்கு தற்காக்க வேணும் அம்மா. ஏ அட்டகாளி எட்டு பேரும் தாயை எட்டு பேர் ஏ அடியாளுக்கு அருள் புரிவார்.
வேணுமம்மோ. எட்டு பேரும் எட்டு பேரும் அருள் புரிவாய்.
அட்டகாலே எட்டு பேரோ எட்டு பேரோ
எட்டு பேரும்
அடியாளுக்கு அருள் புரிவார்.
அருள் புரிவாய்.
ஏ மாயாண்டி சுடல ஐயா மணி விளக்கில் பிறந்த ஏ மாயாண்டி மாசூட ஏ சுடரொலியில் பிறந்ததா ஐயாவான சுடல முண்டமாக என்ன முண்டஞ்சுடல மாயான் அடியாளுக்கு அருள் ஒரே.
ஐயா பிறந்ததாய் பிறந்ததாலே ஐயா பிறந்த புள்ளே மாயாண்டி அருள் புரிவாய்
மேலை இசை கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்துக்குள் வரும்படி உங்களை விளக்கம். ஏனக்கரே சுடல ஐயா சுடல சொல்லி வரும் அணி தருவார்.
ஐயா வருவாய்
ஏ தொப்பையில பிறந்த புள்ள ஏ செல்ல புள்ள கருப்பசுவா ஐயா அடியாளுக்கு அருள் புரே.
பிறந்தது உள்ளே சாமி அருள் புரிவாய்
தன்னோட திருமகனே ஏ ஆறுபடை வேல்முருகா நான் வில்லில் கத படிப்பதற்கு ஆதி வேலவனே அருள் புரே.
மகந்தா முருகா படிப்பதற்கு
சாமி எங்கள் குல ஐயனார் ஏ எங்கள் குல சாஸ்தா ஏ எங்களுக்கு அருள் புரே.
புரிவாய் ஐயனாரே தாவே அருள் புரிவாய்
எங்களுக்கு
அருள் புரிவாய்.
அப்படியே நாட்டிலையும் நல்ல நாட்டிலையும் நாவலர்கள் செந்தாள பூச்சோரி சிவன் நல்லூர் நகரில் சிவன் நல்லூர் நகரில் வாழும் மாடந்திரு மாடசாமி புலவர் வாடாமல்லி பூச்சோரி வல்லமன்ற நகர் தண்ணி வாழ்ந்தவர் தான் குருநாள் மாநிலமும் பேரு பெற்ற மண்டலமும் புகழ்படை ஆடாத சாமிகள் ஆட வச்சு பாப்பா வாராத சாமிகள் வர வச்சு பாப்பா.
நல்ல நாடு நல்ல நாடு புகழும் நாடு பூச்சொரியும் நகரனிலே நகரில் வாழும் நாமம் பெற்ற புலவர் பாதம் பூச்சொரியும் நகரனிலே குருநாத பெரு பெற்ற பேர் படைத்த வாழா நெய்யே பாப்பாரா தெரியும் நாமம் பெற்று நாமம் பெற்று பிரம்மண்ய புலவர் பாதம் சுப்பிரமணிய நாமம் பெற்ற
சுவாதி மல்லி பூஜோரி சுப்பிரமணிய நாமம் பெற்ற சுப்பிரமணிய மாமா சுப்பிரமணிய புலவர் சுப்பிரமணிய அப்படியே பாருலகம் பேரு பெற்ற பாலைய புலவர் பாடறிய படிப்பறிய
பேரு பெற்ற பாதம் படிப்பறிய
நான் பாட்டில் உள்ள வகை அறிவேன்.
வகை அறிவேன்
நான் ஏடறிய எழுத்தறிய
எழுத்தறிய
நான் ஏட்டில் உள்ள வகை அறிவேன்.
வகை அறிவேன்
ஏ ஐந்து நல்ல வயதில
வயதில
என்னை அறியாத பிராயத்தில
பிராயத்தில
என்ன அறிவு கல்லை படிக்க வைத்தாய்.
படிக்க வைத்தாய்
ஏ அம்மா அப்பா நான் மறவேன்.
நான் மறவே
எனக்கு கற்று தந்த வாத்தியாரே நான் கனவுலையும் மறப்பதில்லை.
வாத்தியாரே மறப்பதில்லை
எனக்கு சொல்லி வைத்த அண்ணாவிய நான் சொப்பனத்தில் மறப்பதில்லை.
அண்ணாவியே மறப்பதில்லை.
மறப்பதில்லை.
என்ன நான் ஒரு நாள் மறந்துட்டாலோ ஏன் நான் ஒரு நாள் மறப்பதில்லை.
மறந்திட்டாலும் மறப்பதில்லை.
ஏன் நெஞ்சொரு நாள் மறந்துட்டாலும் ஏன் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
மறந்திட்டாலும் மறப்பதில்லை.
நான் சொல்லால மறந்துட்டாலும் ஏ சொல்லி வைத்த வாத்தியார நான் சொப்பனத்தில் மறப்பதில்லை.
மறந்திட்டாலும் வாத்தியாரே
ஏ அண்ணன் ஒன்ன மறந்தோம் சாமி, அண்ணன் உன்னை
மறப்பதில்லை. மறந்தாலும் மறந்தாலும் மறப்பதில்லை.
அனாவி தங்கராஜ. எனக்கு இந்த உடுக்கு மைக்கு லேசா ஏத்துங்க.
அண்ணா உன்னை மறந்தாலும்
ஏ தங்கராஜ.
மறப்பதில்லை.
பெரியோர்களே, சபையோர்களே, சபை நிறைய வந்த தாய்மார்களே, வருங்கால தோழர்களே, வருங்கால இளம் சிங்கங்களே, சிங்கிகளே, வயதான சிங்கங்களே, வயதான சிங்கிகளே, சபை நிறைய வந்த தாய்க்குல தங்கங்களே, மாதர்குல மாணிக்கங்களே, அதாவது இந்த தெற்கு ஆத்தூர் மாநகரத்திலே மிக சீரும் சிறப்புமாக உதடு சகக்க வைக்கும் உத்தமர் குலத்திலே வந்து வைத்த உதித்த அதாவது சேனை தலைவர் சமுதாயத்தின் சார்பாக அரும்பெரும் கொடை விழா, திருவிழா, பெருவிழாவாக என் அம்பிகை உச்சினி மாகாளியம்மன் ஆலயத்திலே திருவாளர்கள் நடத்தி வருகிறார்கள்.
ஆ சபையோர்களே, தாய்மார்களே, சரி, ஆ சிங்கிகளே, ஆமையா, தங்கங்களே, ஆமா, என்ன நன்னகரத்தில் ஆ உதித்த, ஆமா, சார்பாக சரி, ஆலயத்தில், ஆமா,
அப்பேற்பட்ட அரும்பெரும் கொடை விழா திருவிழாவிற்கு தென்காசி மாவட்டம் வல்லத்தை சேர்ந்த மாரியம்மாள் நந்தினி பிரியா வில்லிசை குழுவினரை படிக்க வைக்க வேணும் என்று ஊர் சார்பாக, வரிக்காரர் சார்பாக, நாட்டாமை கணக்கப்பிள்ளை தர்மகர்த்தா சார்பாக நாமக்கு அட்வான்ஸ் கொடுத்து தெற்கு ஆத்தூர் மாநகரத்திற்கு நாமளை முதல் முதலாகவே அழைத்து வந்துள்ளார்கள்.
திருவிழாவிற்கு சரி, சேர்ந்த வேணுமே என்று சார்பாக சார்பாக கொடுத்து சரி, ஆமையா, என்ன
இருந்தாலும் நாம வந்து பதிவா எங்க அடிச்சுக்கிட்டு இருக்கோம்?
எங்க எங்க
அதாவது பரமக்குறிச்சி கஸ்பாவில நாம நாலு வருட காலமா வந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆமா, பரமக்குறிச்சி கஸ்பால ஆமா, சரி,
அதனால அண்ணாச்சி நான் திங்கக்கிழமை வாங்கியிருக்கேன், செவ்வாய் பகலும் புதன் பகலும் தான் என்னால வர முடியும்.
ஆமா, சரி, ஆ
இந்த ரெண்டு இரவுக்கும் என்னுடைய சகோதரி என் அக்கா சாந்தியை அனுப்பி விடுறேன் என்று சொல்லி நாம் அட்வான்ஸ் நாமளை கொடுத்து அழைத்து வந்து உள்ளார்கள்.
ஆமா, ஆமையா,
அதனால எங்களுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பகலு, நாளைக்கு புதன்கிழமை பகல் மட்டும்தான்.
சரி, ஆமா, ஆ
ஆமா, நம்மளை அழைத்து வந்துள்ளார்கள்.
சரி,
எங்கள் கதைகள் எதிர் குற்றம் குறைகள் இருந்தாலும், அடிதாளங்கள் எதிர் குறைகள் இருந்தாலும், முன்சோல் பின்னால் வந்தாலும், பின்சோல் முன்னால் வந்தாலும், எங்க அடிதாளங்கள்லே ஆட்கள்லே ஒரு குற்றங்கள் இருந்தாலும், சாரீர குற்றம் சங்கீர குற்றங்கள் இருந்தாலும், உங்கள் வீட்டு பிள்ளையாகிய மாரியம்மாள் நந்தினி பிரியா எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்துட்டாலும் இருந்தாலும் வந்துட்டாலும், ஆமையா, இருந்தாலும் இருந்துட்ட போதிலும்,
நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி, வணக்கம்.
எந்த ஆலயத்தில் எடுத்தாலும் முதல் முதலாக அரிக்கும் சிவனுக்கும் வந்துதித்த ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் அரிகர புத்திரன் தரும சாஸ்தா வந்து பிறந்தாதான் அனைத்து தெய்வங்களுக்கும் அருள் கிடைக்குகின்ற ஒரு ஐதீகம்.
ஆமா, வந்து உதித்த ஆமையா பிறந்தால்தான் ஆமா, ஒரு ஐதீகம்ன ஆ
இருந்தால் நம்ம சகோதரி நேத்த ஐயனாரை பிறவி செய்து விட்டார்கள்.
ஆமா, சாஸ்தா பெறை பண்ணிருப்பாங்க.
ஆமா, அதனாலே அம்பிகை உச்சினி மாகாளியம்மனுடைய திருப்புகழை உங்களுடைய மத்தியிலே விளப்பமாகவே பாட இருக்குகிறோம்.
ஆ திருப்புகழை ஆமையா.
அம்மனோட கதைகள் பாட, நான் அம்மாளோட கதைகள் பா செல்வ கணபதியே அருள்கோரே.
கதைகள் பாட கதைகள் பாடே அருள் புரிவாய்
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவர் ஏ அம்பிகையே உச்சி மகா ஏ உச்சினி மகா ஏ முத்தாரம்மா மாரியம்மா அம்மா சந்தன மாறி சடைம்மா ஏ அட்டஹாரி எட்டு பேர் தாய உங்களோட புகழைப்பா நான் உங்களோட உள் மனமதில அருள் ஒரேவா.
பாபா மாலியே மகாலியே எம்மா தடை மாறே எட்டு பேரோ புகழை பாடே புகழை பாடே புரிவாய்.
உங்களோட புகழை பாடு,
அப்படியே
புகழை பாடு.
உடனிருந்து அருள்புரிவாய்.
ஏ அம்பிகே உச்சிமகா உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா ஆத்தா விரித்தாடும் சடைமூடியா உனக்கு முட்டை போல மொழியழகா எம்ம மூள நீண்ட பல்லழகா அவ அப்பு நல்ல சடையழகி ஏ ஆயிர சொர்வக்கார் எங்க சேனை தலைவர் சமுதாயத்தில் ஏ சிறப்புடனே அமர்ந்தவளா ஏ சத்தி கொண்ட உச்சிமாகா கோரப்பல்லான் தங்கமோ அம்மா தரணியாள பிறந்தவ உனக்கு வடக்க வந்து விழுந்த சட ஆத்தா வடகடலும் நீரா ஏ தெக்க வந்து விழுந்த ச உனக்கு தென்கடலும் நீரா உனக்கு மேக விழுந்த சட தாயே மேல்கடலும் நீரா உனக்கு கிழக்க விழுந்த சட எம்மா கீழ்கடலும் நீரா ஏ உச்சியில விழுந்த சட ஏ உலக சக்தி உச்சிமாகால் உனக்கு உலகமெல்லாம் நீரா ஏ அம்பிகையே உச்சிமாகால் அவ முத்து வரம் பெற்றவளா ஏ மகுடனைத்தான் வதம் முடிக்க ஏ மகிழ்ச்சியாக பிறந்தவளா ஏ சக்தி கொண்ட உச்சிமாகால் நான் உன்னுடைய புகழைப்பா அம்மா உன்னுடைய புகழை உள் மனமதில அருள்
ஆலே சடையாய் கைமுடியாய் அழகாய் அழகாய் தடையழகே உருவக்காரே காயத்தே தவளா ஸ்ரீமகாலே சமூகம் தவளா தடே நீராடே விழுந்த சடே நீராடே விழுந்த சடே நீராடே விழுந்த சடே நீராடே விழுந்த சடே மாறே நாடே மகாலே நமையே ரவாளா மகாலே புகழை பாடே புகழை பாடே அருள் புரிவாய் உன்னுடைய புகழை பாடே.
உள் மனமதில
போட் போட் போட்
அவாதி வெள்ளி கையில
கையிலே
ஆணி பெண்ணால் முடிகூலுங்க.
கொலுங்க
அங்க யாரெல்லாம் குலவிருந்தார் அங்க பகவானும் பார்வதியோ ஏ பச்சமாலும் லட்சுமியும் அங்க இந்திரலோகம் தன்னாதியில என்னை இந்திரனா இந்திராணியோ ஏ பிரம்மலோக பட்டணத்தில் அங்க பிரம்மாவும் சரஸ்வதி ஐய பிரியமுடன் குலவிருந்தார்.
கொலுவிருந்தாய் வதியோ லட்சுமியோ தன்னாதிலே இந்திராணியோ பட்டணத்திலே சரஸ்வதியோ கொலுவிருந்தாய் நாளையிலே
அப்படி குலவருக்கும் நாளை முக்கோடி தேவர் என்னை எண்ணாயிரம் ரிஷிமார்கள் அங்கே அகத்தீசராம் போல தேச கலை கோட்டை மாமோ அமரர் தேவர் முனிவர் அடதீர்க்கும் பால ஆனை மோக கணவர் ஆறு முகத்தோடு வேல்
எவர்களோ நரிஸ்மார்களோ செய்தாரா மோனியோ முனிவர்களோ பலகாரோ கணபதியோ வேலவனோ தேவரெல்லாம் எல்லாம் கொலுவிருந்தா
தேவாதி தேவர் தேவரல் கையில கொலுவே
தேவாதே தேவரெல்லாம் தேவரெல்லாம் கையில ஏல கொலுவேருந்த.
தேவரெல்லாம் கொலுவிருந்தா
அப்படி கொலுவருக்கும் நாளையில ஏ ஆகாயத்தில் சூரியன் என்ன அன்புளிர சந்திர ஏ ஆகாய வாணியும்
நாளையிலே வீரனோ சந்திரனோ வானிலோடு
ஆகாய
வானிலோடு
அன்னை கங்காதேவி
கொலுவிருந்தாய் ஆகாய வானிலோடு
கொலுவருக்கும் நாளையில ஏ ஆதிவள்ளி கைலை அங்க கரை கண்ட பகவான் என்ன கட்டுடனே இருக்கும் போ ஏ தெய்வலோக ரம்பையெல்லாம் என்ன திருநடனோ ஆடுவான் ஐயா ஊர்வசியா வருவா, அங்கே உல்லாசம்மாடு
இலே கைலையிலே வானோ அம்போது சம்பையெல்லாம் ஆடுவார். வருவாளே ஆடுவாளே
மேனகையா அவ மிருதங்கம்மோ
வருவாளே போடுவாளே
என்ன தலத்தமையா
வருவாளே எல்லாடுவாளே
திருநடனங்கள் அவ சரஸ்வதியார்
வருவாளே நல் பாடுவாளே நிக்கே நல் பாடுவாளா
சங்கர பகவானுக்கு பகவானுக்கு சங்கீதங்கள் பாடு.
சங்கர பகவானுக்கு பகவானுக்கு சங்கீதங்கள் பாடுவாள்.
பகவானுக்கே.
ஏ ஆ
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் கைலாச மாமலையில்
ஆமா ஆமையா.
சாச்சாதினி சிவபெருமானோடு சக்தி உமா பார்வதி கொலுவிருக்க ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
சரி. ஆ கொலுவிருக்க. ஆமா.
நாமல் மட்டும் கொலுவிருந்தால் போதுமா?
ஆ போதாதல்லவா?
போதாதல்லவா?
ஆமா.
நாமளை வழிபட வேணுமே, ஆனா மானிட மனுக்களை நாமல் பிறவி செய்ய வேண்டும் என்ற ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
ஆனா ஆ பிரவி செய்ய வேண்டும் சிவபெருமான்.
ஆமையா.
ஆண்டவன் சிவபெருமான் மரம் செடி கொடி புல் பூண்டு இலை தாவரம் ஆடு மாடு காள கன்றுகளை படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களையும் படைத்தார்.
ஆமா. ஆ படைத்து ஆமா ஆமையா.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்து நாமள போல மானிட மனுக்களுக்கு ஆண்டவன் ஆறு அறிவை படைத்தார்.
கொடுத்து ஆ ஆமா.
ஏன் ஆறு அறிவை படைத்தார்?
ஐயா
யா ஆறாவது அறிவு தாமையா பகுத்தறிவு.
எப்படி?
ஆறாவது அறிவு.
பகுத்தறிவு
ஆ பகுத்தறிவு
ஆமா.
பகுத்தறிவு என்று சொன்னால்
என்ன?
என்ன?
மாமன் யாரு, மச்சான் யாரு, நன்மை என்ன, தீமை என்ன, சொந்தமனா என்ன, பந்தமனா என்ன, அண்ணன் தம்பி முறையினா என்ன, மச்சாங்குழந்த முறையினா என்ன என்று உறவு முறை சொல்லி அழைப்பதற்காகவும் சிந்தித்து செயல்படுவதற்காகவுமே ஆறாவது அறிவை படைத்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா. ஆ சொந்த பந்தம்னா என்ன? என்ன? ஆ மைனினா என்ன? சரி. ஆ பகுத்தறிவை பகவான் படைத்தார்.
படைத்து படைத்த மானிட மனுக்கள் எல்லாம் உலகிலே வாழ வேணும் என்று ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்தார்.
படைத்து ஆமா சுவாமி படைத்தார் அல்லவா?
ஈரேழு பதினான்கு உலகங்களை படைத்து அதை இரவென்றும் பகலென்றும் படைத்து பகல் முப்பது நாளிகை, இரவு முப்பது நாளிகை, அறுபது நாளிகையும் படைத்த ஆண்டவன் பகவா படைத்த உலகம் பட்டினி இல்லாமல் படி அளக்க வேணும் என்று அவர் எங்கே வருகிறார் தெரியுமா?
படைத்து படைத்து ஆ இரவு முப்பது நாளிகை. ஆமா. ஆமையா. எங்கே வருகின்றார்?